ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்துக்கும் சரி, இல்லை மற்ற விஷயத்துக்கும் சரி, நம்மளால் வந்து எல்லா விஷயத்துக்கும் எல்லாரையும் வந்து நம்ம சார்ந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட லைஃபுங்கிறது இப்போ போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு விஷயம் வந்து கரெக்டாக இருக்கோ இல்லை அடுத்த விஷயத்தில் நம்ம அதெல்லாம் வந்து இது பண்ணுறோமோ, அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயமா தான் வந்து லைஃப்பில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தோன்னே, அதெல்லாம் நம்மளால் வந்து எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளால் யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து வந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனாலேயே நம்ம யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம நம்பி மற்றவங்கள வந்து சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றுக்காத மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நம்மளை வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு போகிற விஷயத்துக்கு நம்ம வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாகறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் விடுங்க. இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அதெல்லாம் நம்மளால் வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து நம்ம நம்பி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து கொண்டுட்டு வர்றோம், இல்லை அடுத்த விஷயங்களுக்கு நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம அது பண்ணுறோம் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம இது பண்ணுறது தான் நம்மளுக்கு புத்திசாலித்தனங்கிறது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து முழுமையாக நம்புகிறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளால் வந்து எதையும் வந்து சரியாக செய்ய முடியாததாக இருக்கட்டும், எப்போதுமே வந்து மற்றவங்களுக்கு நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே எதுக்குமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கு நம்ம தான் வந்து பண்ணணும் செய்யணுமே தவிர மற்றவங்க யாரும் நமக்காக வந்து செய்வாங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. என்றைக்குமே வந்து நம்ம மற்றவங்கள சார்ந்தே வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாத வரைக்கும் எந்த ஒரு விஷயமே வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கு மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு புரியாத மாதிரியான ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம எல்லாரையும் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு வந்து சொல்கிறோம் பண்ணுறோம். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்கிறதுக்காகவோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறதுக்காகவோ நம்ம யாரையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு இதை வந்து நம்மளுக்கு வந்து இதாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே நம்ம மற்றவங்கள ஈஸியாக வந்து நம்பிடுறோம் நம்பாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதை எந்த அளவுக்கு நம்ம வந்து சொல்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறப்போ, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. என்றைக்குமே நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியான விதத்தில் நம்ம இது பண்ணுறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. போக போக எல்லாமே வந்து சரியான ஒரு இதில் வந்து நம்மளுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு ஏற்றுக்கிறதுக்கான மனப்பான்மைங்கிறது நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயமே நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது பண்ணோன்னா அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக இருக்குது, உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு விதத்தில் வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும், பண்ணணும். உங்களுக்கு தெரியாதோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம வந்து யாருக்கு எந்த விதத்துலையுமே யாரையும் நம்ம வந்து.